முன்னாள் முதல்வர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவையொட்டி நெமிலி மத்திய மற்றும் மேற்கு ஒன்றிய திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி மகேந்திரவாடி மற்றும் வேடாங்குளத்தில் நேற்று நடைபெற்றது. மேற்கு ஒன்றிய செயலாளர் ரவீந்திரன் தலைமை வகித்தார். மத்திய ஒன்றிய செயலாளர் பெருமாள், மாவட்ட கவுன்சிலர் சுந்தரம்பாள் பெருமாள், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வேதா சீனிவாசன் முன்னிலை வகித்தனர். சுற்றுச்சூழல் அணி ஒன்றிய அமைப்பாளர் முகேஷ் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளரும் கைத்தறித்துறை அமைச்சர் காந்தியின் மகனுமான வினோத் காந்தி கலந்து கொண்டு வேட்டாங்குளம் மற்றும் மகேந்திரவாடியில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து பேசினார். நிகழ்ச்சிகளில் மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் சிவா, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் வெங்கடேசன், ஒன்றிய அவைத் தலைவர் நரசிம்மன், ஒன்றிய துணை செயலாளர்கள் சீனிவாசன், சரளா முரளி, பொருளாளர்கள் பிரகாஷ், செல்வம், மாவட்ட பிரதிநிதி சம்பத், விவசாய அணி துணை அமைப்பாளர் சண்முகம், மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் மார்க்கண்டேயன், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வேடாங்குளம் ராஜராஜன், ஹரிசங்கர், நிர்வாகிகள் தேவேந்திரன், ஜெகதீசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். வேட்டாங்குளம் மற்றும் மகேந்திரவாடியில் மொத்தம் 200 மரக்கன்றுகள் நடப்பட்டது.